திருச்சி அருகே இருசக்கர வாகனங்கள் நேருக்கு நேர் மோதிக்கொண்ட விபத்தில் வாலிபர் பலி, பெண் படுகாயம். திருச்சி மாவட்டம் மணச்சநல்லூர் அருகே ஆயக்குடி சாக்சீடு தெருவைச் சேர்ந்தவர் நடராஜன். இவர் சமயபுரம் அடுத்துள்ள அக்கரைப்பட்டி சாலையில் இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தார். அதேபோல் ஆயக்குடி மெயின் ரோடு பகுதியைச் சேர்ந்தவர் சரஸ்வதி. இவர் தனது இருசக்கர வாகனத்தில் அதே சாலையில் சென்று கொண்டிருந்தார். இந்நிலையில் சமயபுரம் அருகே அக்கரைப்பட்டியில் உள்ள சாய்பாபா கோவில் அருகே சென்று கொண்டிருந்தபோது எதிர்பாராத விதமாக நேருக்கு நேர் மோதிக்கொண்டதில் நடராஜன் படுகாயமடைந்த சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக பலியானார். இதில் ஸ்கூட்டியில் வந்த சரஸ்வதி படுகாயமடைந்தார். விபத்தை கண்ட அக்கம் பக்கத்தினர் படுகாயமடைந்த சரஸ்வதியை மீட்டு சிகிச்சைக்காக திருச்சியில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தகவல் அறிந்த சிறுகனூர் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று நடராஜனின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக திருச்சி ஸ்ரீரங்கம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இந்த விபத்து குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.